அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் மக்களே. சிம்பிளாக இப்போ நம்ம தோட்டத்து கார்டனில் பார்க்க போகிறது சொரக்காய் கொடி. எவ்வளோ அழகாக சொரக்காய் பூ பூத்து இங்கே பாருங்கள். சொரக்காய் காய் தெரியுதா கிளியராக? அழகாக சொரக்காய் கொடியை படர விட்டுருக்காங்க பாருங்கள். சிம்பிளாக சின்ன இடத்துல எவ்வளோ அழகாக நீட்டாக கவர் பண்ணி சொரக்காய் கொடி இருக்குது பாருங்கள். சொரக்காவோட பூ ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த மிளகா செடி பூவில் எறும்பு அந்த தேனை எடுக்கிறாங்க. சிம்பிளாக சின்ன இடத்துல எவ்வளோ அழகாக நீட்டாக கவர் பண்ணி நம்மளால் முடிஞ்ச வரை நம்ம வீட்டு கார்டனை மெயின்டைன் பண்ணி நம்மளுக்கு தேவையான காய்கறியை நம்மளே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம்ப்பா. பாருங்க மிளகாய் செடியோட பூவை எவ்வளோ அழகாக இருக்குது.
மேஷ்.
இது வந்து என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பட் நானே சொல்லிடுறேன், காலிஃப்ளவர்ப்பா. காலிஃப்ளவர் முதற்கொண்டு நம்ம வீட்டிலே நம்மளே எவ்வளோ அழகாக சின்ன இடம் ஸ்பேஸ் இருந்தால் கூட போதும், நட்டு வச்சா போதும். ஏன்னா வெளியே இருக்கிற காலிஃப்ளவர் நம்ம கடையில் வாங்குறதுலாம் மோஸ்ட்லி மருந்து வந்து அவங்களுக்கு பெரிய பூவாக கிடைக்கணும்னு தெளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் நம்ம வீட்டிலே மேக் பண்ணிக்கிறது. இப்போ பார்க்குறீங்கல்ல இந்த செடி சிம்பிள் க்யூட்டாக என்னென்னா ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் டேபிள் ஆரஞ்சு குட்டியாக இவ்வளோ தான், மொத்த செடியே இவ்வளோ தான். அந்த பழம் வந்து செம்ம டேஸ்ட்டு, புளிப்பு அண்ட் ஸ்வீட்டு ரெண்டும் கலந்து ஆட் பண்ணி இருக்கும், சூப்பராக இருக்கும். சீத்தா மரம்லாம் பெருசாக வளர்க்க இடம்லாம் தேவையில்லை, சின்னதாக அந்த தார்பாய் ஷெட்டு மட்டுமே போதும். அந்த இதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. அந்த பேஸ்கெட்டை க்யூட்டாக அழகாக சீத்தாக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். அதில் ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து நேச்சுரல் எறும்போடது தான். நம்ம மருந்தடித்து மருந்தடித்து கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டிலேயே நேச்சுரலாகவே இந்த பழம் கிடைக்கிது. எவ்வளோ க்யூட்டாக இருக்குது கார்டன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.